அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் நேற்றைய தினம் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். குறிப்பாக கடந்த காலங்களில் இலங்கையில் மாத்திரமல்லாமல் உலகளாவிய ரீதியில் அதிகளவில் பேசப்பட்ட ஒரு விடயமாக இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதி யார் என்கின்ற கேள்விக்கு விடை கொடுக்கும் முகமாக செப்டம்பர் 21ஆம் தேதி மக்களால் தெரிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக 1,71,00,000க்கும் அதிகமான மக்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருந்த நிலையில் பல்வேறான வேட்பாளர்கள், கிட்டத்தட்ட 39க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட்டு தங்களுக்கென்ன ஒரு தனித்துவ அடையாளத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக மிக முக்கியமான 3 வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தார்கள். அவர்கள் யார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிந்திருக்கும். ஆமாம், சஜித் பிரேமதாச, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க, இவர்களுக்கெல்லாம் ஈடு செய்யும் முகமாக அல்லது இவர்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு போட்டியாளராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச என்று 4 முனை போட்டியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயமா இருக்குது. அந்த வகையில தான் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற பிறகு, வாக்கு என்னும் பணிகள் நிறைவு பெற்ற பிறகு இலங்கையினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஒரு இடதுசாரி கொள்கையுடைய கம்யூனிஸ்ட் கொள்கையுடைய அரசாங்கம் இம்முறை ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தளவில் இலங்கை மக்கள் பெரியதொரு மாற்றத்தை எதிர்பார்த்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களை தெரிவு செஞ்சிருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்த ஒரு விடயமா இருக்குது. எனவே இந்த மாற்றத்திற்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எவ்வாறான செயற்பாடுகளை தன்னுடைய ஆட்சியில் முன்னெடுக்க போறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு சில கொள்கைகளை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கியிருந்தாங்க. அதற்கு ஏற்றவாறு அவர்கள் செயற்பட போகிறார்களா என்பதை நாங்கள் இனிவரும் காலங்களில் தான் பொறுத்து வந்து பார்க்கணும். அது மாத்திரமில்லாமல் இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எவ்வித கொண்டாட்டங்களும் இல்லாமல் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் தன்னுடைய பதவியை பொறுப்பெடுத்துக் கொண்டமை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில்தான் புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதன் பிறகு முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து அமைச்சரவையும் கலைந்து சென்றதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில்தான் இலங்கையினுடைய இடைக்கால புதிய அமைச்சரவையை ஸ்தாபிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உள்வாங்கப்பட்டதை தொடர்ந்து இப்போது இலங்கையினுடைய 24 வருடங்களுக்கு பிறகு ஒரு புதிய பெண் பிரதமர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் புதிய பிரதமராக அருணி அமரசூரிய அவர்களை 24 வருடங்களுக்கு பிறகு இலங்கை வரலாற்றில் ஒரு பெண் பிரதமரை தெரிவு செய்து தன்னுடைய முதலாவது அடித்தளத்தை இலங்கை அரசியல் வரலாற்றில் தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார். எனவே இந்த பதவி பிரமாணமானது மிகவும் சிறப்பான முறையில் மக்களுக்குள் தங்களுடைய சேவையை எவ்வாறு முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பதற்கான ஒரு உதாரணமான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே 24 வருடங்களுக்கு பிறகு இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு புதியதாக ஒரு பெண் பிரதமர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது வரவேற்கத்தக்கதும் வாழ்த்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடுகள் இனிவரும் நாட்களில் எவ்வாறு இருக்கப் போகின்றது தொடர்பான பல்வேறான விடயங்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை Subscribe செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.